வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்துக்கிட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊர் சர்ச்சு கிட்டத்தட்ட ஒரு 450 வருஷம் இருக்கும். பிரிட்டிஷ் காலத்தில், அதுக்கு முன்னே போர்ச்சுகீஸ் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சர்ச்சு. அது வந்து மேலே நிறையா பழுதாகி ரொம்பவே 450 வருஷத்துக்கானனால நிறைய இடம் உடஞ்சிருச்சு. இது எந்த அரசும் எதுவுமே பராமரிக்கலை. முடிஞ்ச வரை ஊரால் எந்த அளவுக்கு பராமரிக்கிறாங்களோ அதை வந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பராமரித்து பார்க்குறாங்க. மேலே வந்து நிறையா உடஞ்சிருக்கு, அதை சரி பண்ணுறாங்க. பூசுறது நம்ம பசங்க தான் பூசுகிறாங்க. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறையா தேன் மேலே நிறையா இருக்குது. இந்த தேனும் எடுக்க போகிறாங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃபுல்லாக.
எல்லாம் அந்த தேன் வந்து இந்த பொந்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த தேன் எடுக்கிறதுக்கு வெப்பன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி, வெங்காயம். அவன் எங்கே நிற்கிறான் பாருங்க. இந்த கோயில் மேலே நிற்கும். போதும் போதும்.
அந்த பொழிஞ்சில அப்படி தூக்கி திருப்பி விடுங்க சார்.
தீக்கு தான் பயப்படுவேன். இப்போ கிளம்புவா பாருங்க, அங்கிட்டு இருந்து தீ வந்து போட போலாம்.
ஐயா, என்ன நீங்கள் பையன்.
ஆனால் தீனே எவ்வளோ செத்துரும் தெரியுமா? அது பயப்பட முடியாது.
ஆனா தீயிலே தான் புரியல. எல்லா பேரும் மொத்த மொத்தமா உட்காடுறாங்க மேல.
இன்னும் என்ன
டேய் செல்லா வச்சுக்கடா டேய்.
கண்டேன சட்டை கிளியே.
வெறும் சக்கை.
அந்த இருக்கு அடுத்தது காட்டு, அந்த இருக்குடா காட்டு.
தேன் தானே வேணும் உங்களுக்கு. வாலி எடுத்துட்டு வந்துட்டு இல்ல,
வாலி வரல.
வாலியை கொண்டாங்க தான்.
இந்த இருக்க
தேன், இதுக்கு பேர் தான் தேன்.
கார்த்தி
அது கொஞ்சம் ஊட்டி விட்டா நல்லா இருக்கும்.
சாப்பிடுவோம்.
நீ கலைஞ்சிட்டே கலைஞ்சிட்டே
அது கொட்டாரா, பயப்படாம சாப்பிடு.
கொட்டாரு.
அப்படியே இந்தா சாப்பிடு. வாய காட்டுல
நடக்க முடியலையே.
இங்கிட்டுலாம் கிடந்துடும்ல, கையெல்லாம் விட மாட்டேன். கேவலம் தானே,
கை வைக்காத கல்லாங்க.
வராமையா இருந்திருப்பனே.
பாருங்க, இந்த தேன் எடுக்கிறது எங்கே வந்திருக்கோம்னா பக்கத்தில் ஸ்கூல் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறையா குட்டிஸ் எல்லாம் நம்மளே பார்க்குது. நிறையா குட்டிஸ் நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கு. நான் மனுஷன் தேனை சாப்பிட்றதான் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த புழு ராட்டை வச்சு சாடுறப்பல கண்ணுக்கு நல்லதா, அதனால தான் விரும்பி சாப்பிடலாம். என்னப்பா ஒன்றுமே இல்லை சார். உங்கள் கருத்து என்ன?
எங்க தின்னு அன்னைக்கு கூட இல்லை.
தேன் நீங்கள் நினச்ச மாதிரி இருந்துச்சா?
இதுக்குள்ள கை வைக்கணும்னு பாத்துருமா?
கஷ்டப்பட்டு இந்த கோயில் மேலெலாம் ஒரு 6-7 நேரமாக ஏறி இறங்கியிருப்போம். ஆனால் எடுத்த தேனை பற்றிலாம் தேன் ரொம்ப கம்மி. சரி, இருந்தாலும் பரவாயில்ல.
அந்த கயிறை மாற்றி கட்டிட்டு அந்த கயிறுல ஏறும்.
ம்
தேன் கம்மியாயிட்டுங்க.
ம்.
அப்ப அன்னைக்கு நீங்க எடுத்துக்கணும்.
அன்னைக்கு சரியான தேன். அன்னைக்கு அதுலயே திங்க முடியல.
அவன் தேன் இருந்த தட்டு.
இதுதான் ரொம்ப கம்மியா இருக்கு. நான் இருக்கேன்.
பாருங்க.
குழவி இருக்கும், குழவி இருக்கு, தேன் இருக்கா? கிளாஸ் லைட் எரியுதா?
நான் ஆன் பண்ணி தான் வச்சேன் பாருங்க. ஆன் பண்ணி தான் இருக்கும். இங்க இருக்கு.
புது தட்டையே காணுமே.
அதுக்கு அடுத்து ஒன்று இருக்குண்ணே. இதுக்கு அடுத்து ஒன்று இருக்குது. அதான் புதுசாக இருக்கும் நினைக்கிறேன்.
புதுசா இருந்துச்சுன்னா தான் தேன் இருக்கும். இல்லையே.
ம். வச்சா கூட இதாகாது உங்களை மட்டும்.
இறங்கிட்டானா? மண்டையில கல்லுல இல்ல.
இல்லை.
நீ கோட்டு காலேஜில்
படியெல்லாம் இருக்கான்.
ஆதி இறங்கி ஏறலாம் செத்து போவேன். ஒரு ஆட்டம் ஏறலாக்க.
நான் சொல்ற மட்டும் நான் இது ஏறுறதுக்கே இது பண்ணாச்சு.
இது கூச்சம்னா கீழே போயிடலாமாண்ணா?
கீழே இருக்காங்க.
கீழே கங்க இருக்கா? சூப்பர்.
நான் வாடுற மாதிரி வண்டி
உள்ள அணுண்டா இருக்க வாய்ப்பு இருக்கு. அணுண்டா பாருங்க. அது இந்த மாதிரி தான் இருக்கு.
சரி சரி, வழியை நான் உன் வேலையை பார்க்கலாம் பிடிப்பாள.
அது இன்னும் கூட பார்த்துருக்கணும் வந்து.
கூட்டி எடுத்துட்டு அந்த இதை மாமு கரண்டி இல்லை. சரி, நான் ஏறவே இருந்துருப்பனே. இல்லை, ஆமாம் கைஸ். போட்டுங்க நான்
விட்டா வந்துடாம.
Welcome to
இது எடுத்துருங்க, நம்ம நிற்கும்.
அதில்
ஆமாம், நிற்கும்.
இதையும் லைட்டு பூச்சி விடுங்க.